நந்தா விளக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று உண்டானது கிடையாது. ஆதி காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான் நந்தா விளக்கு. என்ன அது அப்படின்னா ஒன்றும் இல்லை, அணையா தீபம். அதுக்கு பேர் தான் நந்தா விளக்குன்னு சொல்றது. பவர் இருக்கிறதுனால தானே அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இதை செய்ய சொன்னாங்க. பவர் இல்லைன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, காலையில ஏற்று சாயந்தரம் ஏற்று போதும் கிளம்பு அப்படின்னு இருப்பாங்களா? அப்படி கிடையாது. எந்நேரமும் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னா ஒரு தீபம். பொதுவாகவே இந்த தீபம், அதாவது நந்தா தீபம் இல்லை அகண்ட தீபம், இதை ஏற்றுறதை பற்றி அதோடைய பலாபலங்கள் என்ன தெரியுமா? அதோடைய பலாபலங்கள் இன்னும் கூட நான் சொல்கிறேன். ஒரு அகண்டமான ஒரு பாத்திரம் வேணும். எப்படி விளக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்மளா தயார் பண்ணிக்கணும்.
இதுக்குன்னு ஏதாவது விளக்கு விக்கிறாங்களா?
எப்படி பண்ணணும்னா,
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இன்னைக்கு என்ன விஷயத்தை பற்றி பேசணும்?
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிறைய பேர் நிறைய விளக்குகள் பத்தி சொல்லியிருக்காங்க, நிறைய பூஜை முறைகள் பத்தி சொல்லியிருக்காங்க, நம்மளே அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம்.
ஆ ஆமாம்
ஆனா நானே இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு விஷயம் வந்து இந்த நந்தா விளக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
முதல்ல அப்படின்னா என்ன, இதை எதற்காக பயன்படுத்தலாம்?
நந்தா விளக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று உண்டானது கிடையாது. ஆதி காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான் நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் உண்டு, அகண்ட தீபம்னு சொல்லுவாங்க. அகண்ட தீபம், நந்தா விளக்கு, இப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இது இங்கே தமிழகத்திலே பல கோயில்களில் இருக்குது நந்தா விளக்கு அப்படிங்கிறது. ஷீரடி சாய்பாபாவுடைய கோயில் ஷீரடியில் இருக்கிற இடத்துலையும் நந்தா விளக்கு இருக்குது. என்ன அது அப்படின்னா ஒன்றும் இல்லை, அணையா தீபம். அதுக்கு பேர் தான் நந்தா விளக்குன்னு சொல்கிறது. அகண்ட தீபம் அணையாது. இப்போ ஏற்றி வச்சோன்னா 10 வருஷம் ஆனாலும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க, அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், அணையாமல் பார்த்துக்குவாங்க. அதுதான் அனுக்கிரகம், ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் வந்து கோயிலுங்களுக்கு இந்த மாதிரி விளக்கு அணையாமல் இருக்கணும்னு சொல்லி சில கிராமங்களையும் மாடுகளையும் கொடுத்ததாக வரலாற்று கதைகள் சொல்லுது. இந்த ஊரில் மாடெல்லாம் மேய்ச்சிங்க, இந்த மாட்டிலேருந்து வரக்கூடிய பால் எடுத்து நெய் பண்ணி நெய்யாக்கி கோயிலுக்கு விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லி கொடுத்ததாக வரலாற்றில் இன்றைக்கும் இருக்குது. அந்த விளக்கு அணையக்கூடாது.
இப்படி ஒரு விளக்கு அணியாம பாதுகாக்க முடியுமா?
இருக்குது. இன்றைக்கும் பாதுகாக்கிற விளக்குகள்லாம் நிறைய இருக்குது. நம்ம நிறைய நான் சொன்னேன், இப்போ இங்கே தமிழகத்துலேயும் இருக்குது. ஷீரடியை உங்களுக்கு உதாரணத்துக்காக சொன்னேன் நான். பண்ணணும், பண்ணாமல் இருக்கிறதுக்கு இல்லை. காரணம் என்னென்னா அந்த விளக்கோடைய டிசைன் அப்படி. டிசைன்னா அதில் டிசைன் எல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் பெருசாக வச்சுருப்பாங்க, ஆழத்தை குறைச்சி வச்சுருப்பாங்க, எண்ணெயை நிறைய ஊற்றி வைக்கலாம். ஊற்றி வச்சுட்டு ஒரு 4-5 இடத்துல அதுக்கு திரியை தள்ளி வைக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதை அதில் இந்த திரியை அணையிறமா அதுக்கு கறி பிடிக்கும் இல்லையா திரி, அப்போது உடனே இன்னொரு திரியில் அந்த நெருப்பை மாற்றி விட்டுட்டு இதை சரி பண்ணிவிடுவாங்க. எண்ணெய் நிறைய எப்பவுமே இருக்கிறதுனால அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
இதற்கு ஏதாவது பிரத்யேகமான பவர் அப்படின்னு இருக்கா?
இருக்கே நான் இப்போது பவர் இருக்கிறதுனால தானே அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் இதை செய்ய சொன்னாங்க.
அணையா விளக்கு.
பவர் இல்லைன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, காலையில் ஏற்று சாயந்தரம் ஏற்று போதும் கிளம்பு அப்படின்னு இருப்பாங்களா? அப்படி கிடையாது. எந்நேரமும் எரிஞ்சிக்கிட்டு இருந்தது அப்படின்னா ஒரு தீபம். பொதுவாகவே ஒரு வீட்டில் நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லையா, எப்போவுமே 3 விஷயம் முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஒரு பூஜைக்கு பூ முக்கியத்துவம் கொடுப்போம். அதுக்கு அடுத்ததாக வந்து நமக்கு ஏதாவது வெத்தலைப்பாக்கு பழம் வைக்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம். அதுக்கு அடுத்ததாக ஒரு முக்கியத்துவம் ரொம்ப முக்கியம்னா ஒரு விளக்கேற்றுறது. இதில் பூ சந்தர்ப்பத்தில் இல்லாமல் கூட இருந்துடலாம், வெத்தலைப்பாக்கு வைக்காமல் கூட இருந்துருவாங்க. ஆனால் விளக்கு மட்டும் எப்பவுமே ஏற்றிடுவாங்க. ஏன்னா அது நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய மற்றதெல்லாம் வேணும், போய் வாங்கிட்டு வந்து இது எப்போ வாங்கினாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அப்போ இந்த விளக்கேற்றுறது அப்படிங்கிறது தான் தீபம். தீபம் அப்படின்னா நெருப்பு. அந்த அக்னியில தான் தெய்வங்கள் வந்து உட்காரும். எந்த இடத்துல மிகப்பெரிய கோயிலாக இருக்கட்டும், எந்த பூஜைகளாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு யாகம் இருக்கும், ஹோமம், ஒரு கும்பாபிஷேகம்னாலும் ஹோமம் இருக்கும். அந்த அக்னியில், அதுக்கு அக்னி பிரதானம். அக்னியில் தேவதைகள், அதாவது சாமிகள்லாம் வந்து உட்காரும்னு ஒரு தாற்பயம். அதனால தான் எல்லா பூஜைக்கும் அக்னியை முக்கியத்துவம் பண்ணியிருப்பாங்க. ஆரத்தி காட்டினாலும் அக்னி, ஹோமனாலும் அக்னி, எதுக்குமே அக்னி இருக்கும். அந்த அக்னியின் அம்சம் தானே தீபம். சின்னதாக இருந்தால் தீபம். அந்த தீபம் எந்த வீட்டில் எரியுதோ அந்த இடத்துல தெய்வ கடாட்சம் இருக்கும். அதே தீபம் எவ்வளோ நேரம் எரியுதோ அந்த அளவுக்கு கடாட்சங்கள் பெருகும்.
இப்ப நீங்க சொன்ன விளக்குகள் எல்லாம் கோயில சொன்னீங்க. வீட்ல இந்த மாதிரி தீபத்தை நம்ம ஏற்றி வைக்கலாமா?
தாராளமாக ஏற்றி வைக்கலாம். நம்ம ஏற்கனவே நாம் போட்ட வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு இன்றைக்கும் அணையா தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. பல வீடுகளில் கமெண்ட்டில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம், கமெண்ட்டில் சொல்லலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேர்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் கிராமங்கள்லேயும் சரி, சில சிட்டி வீடுகள்லையும் சரி, அணையாமல் பார்த்துக்கிறவங்க இருக்காங்க. சரி, இதோடைய பலாபலன்கள். இப்போ நம்ம ஒரு வீடு நம்ம விளக்கேற்றுறது பெருசு இல்லை, பலாபலன்கள்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? தெய்வ கடாட்சம் ஓகே, அந்த தெய்வ கடாட்சத்தினால எனக்கு என்ன லாபம்? இன்னைக்கு எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. சாமியெல்லாம் வந்தாலும் எந்த சாமி வந்தால் நமக்கு என்ன, எனக்கு தேவையான சாமி வரணுன்றலாம் ஆசைப்படுறவங்க தான் இப்போ இருக்கிறாங்க. மற்றெல்லாம் எல்லாம் நிறைய கடவுள்கள் இருந்தாலும் சரி, இந்த விளக்குக்கே வருவோம். இந்த தீபம், அதாவது நந்தா தீபம் இல்லை அகண்ட தீபம், இதை ஏற்றுறதை பற்றி அதோடைய பலாபலன்கள் என்ன தெரியுமா? குடும்பத்தில் எந்நேரமும் சுபிட்சம் இருக்கும். சுபிட்சம் நல்லா இருக்கும். அதாவது இயற்கை விதிகள்ன்றதை சேர்க்க வேண்டாம். அதை தாண்டி சீக்கிரத்தில் கஷ்டம் வராது, சீக்கிரத்தில் மன வருத்தம் வராது, குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷம் நிலைக்கும். அந்த இடத்துல விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னா சந்தோஷம் நிலைக்கும். பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, சாப்பிடும் போது கரண்ட் ஆஃப் ஆகிட்டா சாப்பிடாதீங்கன்னுவாங்க. இருட்டில் சாப்பிடக்கூடாது. வெளிச்சம் பிரதானம். வெளிச்சம் இல்லைன்னா எந்த காரியமும் இல்லை. வெளிச்சத்தை தான் நம்ம தெய்வமாகவே கும்பிட்றோம், சூரிய பகவானை. அப்புறம் நைட்டில் ஆனால் அக்னியை கும்பிட்றோம். இதுக்கு ரெண்டுத்துக்குமே அக்னி தான் பிரதானம். அந்த அக்னியாக இருக்கப்பட்ட தீபம் எந்நேரமும் வீட்டில் இருந்தது, எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் கஷ்டங்களும் தரித்திரங்களும் தேவையில்லாமல் வராது. கஷ்டம் தரித்திரம் ரெண்டும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டுமே தேவையில்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே வரவே வராது. ஏன்னா அங்கே நிற்காது. ஏன்னா இதோடைய சுடரோடைய அம்சம், சுடரோடைய அக்னியோடைய சக்தி இந்த ரெண்டுத்தையுமே சேர்க்காது. எந்நேரமும் எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு சரி, இது என்னடா ஒரு ஓகே. இதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் கஷ்டமும் தரித்திரமும் வரலையோ அந்த இடத்துல லட்சுமி கடாட்சம் பெருகும். லட்சுமி கடாட்சம் பெருகுனா என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். பணம் பொருளுக்கு நமக்கு சுபிட்சம் இருக்கும், தேவையான விஷயங்கள் இருக்கும், கஷ்டங்கள்லாம் வராது.
பணம்.
இந்த விளக்கு ஏற்றுறதுனால இன்னும் பலாபலன்கள் அதிகம். அதாவது நோய் கொண்ட அசுப தேவதைகள் அண்டாதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நோய் வர்றதுக்குன்னு சில கிரக நிலைகள் சரியில்லை நோய் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
வயசானா வர்றது வேற, இளம் வயசுலேயே பல பேருக்கு நோய் வந்துடும். அதுக்கு என்னன்னா நோய்க்கான அசுப தேவதைகளுடைய ஆட்கொள்ளல்னு சொல்லுவாங்க. கிரக நிலைகள் சரியில்லை ஆட்கொள்ளல்னுவாங்க. இதெல்லாம் வராது.
ம்.
தேவையில்லாத வயதான காலத்தில் வரக்கூடிய விஷயம் நியாயம், வயதுக்குட்பட்டவங்களுக்கு வர்றது அநியாயம். இதெல்லாம் தடுத்துரும். கண்டங்கள் இதெல்லாம் கரைச்சி எடுத்துரும். இதெல்லாம் இந்த விளக்கில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் அது. சரி, இந்த விளக்கை ஏற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்க்கறதுல, இந்த விளக்கை எப்படி ஏற்றணும், நம்ம எப்படி செய்யணும்?
ஆமா. ஏன்னா இதுல பெண்களுக்கு தீட்டு நாட்கள்லாம் வரும்.
ஆமாம்,
இது ஆண்கள் வந்து அந்த டைம்ல பண்ணலாமா? சோ அத பத்தி சொல்லுங்க.
பண்ணிடுவோம். அது எப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த விளக்குடைய பலாபலங்கள் இன்னும் கூட நான் சொல்கிறேன். ஒரு அகண்டமான ஒரு பாத்திரம் வேணும். எப்படி விளக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்மளாக தயார் பண்ணிக்கணும்.
இதுக்குன்னு ஏதாவது விளக்கு விக்கிறாங்களா?
எப்படி பண்ணணும்னா, உருளின்னு ஒன்று சொல்லுவாங்க, கேரளா உருளின்ட்டு சில பெரிய ஹோட்டல் சில பெரிய கடைகள் வாசலில் தெரியுமா அந்த பூவெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க தண்ணி ஊற்றி.
ஆமா.
அதே மாதிரி சின்னதில் இருக்குது உருளி இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கிட்டு அதில் எண்ணெயை ஊற்றி அதில் விளக்கேற்றலாம். ஸோ இந்த விளக்குக்கு திரிய சைடில் சாய்ச்சி வைக்கிறோம் இல்லையா, அது என்ன ஆகும், எரிய எரிய எண்ணெய் கீழே வேற சொட்டும். அதுக்கு சென்டராக வைக்கிறதுக்கு திரி மூக்குன்னு இப்போ வந்துடுச்சு. காக்கா மூக்குன்னுவாங்க, இல்லை திரி மூக்குன்னுவாங்க.
ஆமா, ஆமா.
அதில் வெரைட்டியாக வந்துடுது. அதில் திரி போட்டு சென்டராக வச்சு ஏற்றினோம்னா எண்ணெய் நிறைய இருக்கும், ஆழம் கம்மியாக இருக்கணும். உதாரணத்துக்கு நமக்கு எப்படி இருக்கும்னா, சாப்பிட்ற தட்டு இருக்குல்ல, சாப்பிட்ற தட்டு அகலமாக இருக்கும், ஆழம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கற்பனையில் ஏதாவது தயார் பண்ணிக்கோங்க. எந்த பாத்திரம் வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன் இன்னும் கேட்டால் பித்தளை தட்டு கூட வாங்கிக்கலாம், சின்ன சைஸ் தட்டு. எண்ணெயை ஊற்றி நடுப்புற அந்த திரிமுக்க வச்சோம்னா எண்ணெய் சீக்கிரத்தில் குறையவே குறையாது, எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது இல்லைன்னா மடக்கு, மடக்குன்னு சொல்லிட்டு இந்த மண்பாண்டம், இந்த அகல் இருக்குல்ல, அதே மாதிரி பெரிய அகல் மாதிரி பெருசாக இருக்கும். இந்த கல்யாண வீட்டுங்களெல்லாம் கல்யாணத்தில் வச்சுருப்பாங்க பானை, 2 பானை வச்சு அதுக்கு மேலே அந்த மடக்கை வச்சுருப்பாங்க. அதுலேயும் ஏற்றலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஆழம் கம்மி அகலம் பெருசு, இவ்வளோதான். அதில் திரி எந்த பக்கம் வேணாலும் போடலாம். நடுப்புற வச்சோம்னா இன்னும் விசேஷம். வச்சு ஒரு கனமான திரியை போட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றினோம்னா இன்னும் விசேஷம். இதுதான் அகண்ட தீபம். அது பாட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், சீக்கிரம் எண்ணெய் குறையாது. இப்போ இதில் இன்னும் பலன் எனக்கு நிறைய வேணும், என்ன பலன் வேணும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதிகமாக எல்லாரும் ஆசைப்படுறது ஏங்க எங்களுக்கு என்னங்க பணம் தாங்க தேவைன்னுவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் எங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்குது, அது சரியாகணும்னுவாங்க. இந்த ரெண்டு, சில பேருக்கு கல்வி, சில பேருக்கு ஐயோ இதெல்லாம் விட எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. அப்படி இப்படி ஒவ்வொருத்தருக்காக ஒன்று ஒன்றா ஏற்ற வேணாம். இந்த மாதிரி வச்சுட்டு நான் சொல்கிற பொருளை எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டோம்னா இந்த பலன்களெல்லாம் அது கொடுக்கும்.
ம்.
என்னென்னா சோழி, சோழி தெரியுமா?
சரி.
அந்த சோழி ஒரு 10 சோழி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுடணும். அது ஒன்றுமே ஆகாது, 10 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் தாமரை மணி விதைன்னு ஒன்று, தாமரை மணி விதைன்னு நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும். அது ஒன்றும் விலை கம்மி தான், ஒரு 10 ரூபாய்க்கு கிடைக்கும், 10-20 ரூபாய்க்கெல்லாம் நிறைய கிடைக்கும். அது ஒரு 10 வாங்கி போடணும், அது மிதக்கும், உள்ளே போகாது, எண்ணெய்க்குள்ளே போகாது. இது போட்டுக்கலாம். இந்த ரெண்டு விஷயம். இதுக்கப்புறம் சந்தன சக்கை, சந்தன கட்டை இல்லை சந்தன சக்கை, அதை வாங்கி இதை அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டலாம். அந்த கிண்ணத்துக்குள்ளே, கிண்ணம் தான் பெருசாக இருக்கே, இதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வெள்ளி காயின் அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம், இது போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதிமதுரம், அதை அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம். இது பவழம் தெரியுமா? பவழம் முத்துன்னு சொல்லுவோமே, அதை வாங்கி அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது எல்லாமே இந்த எண்ணெய்க்குள்ளே. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழம்புல இவ்வளோ காய்கறியாக இருக்குமே, அந்த மாதிரி இவ்வளோ பொருளுங்க. இது எல்லாமே ஈஸியாக கடையில் கிடைக்கிற பொருள் தான்.
ஓகே. இது வந்து நம்ம மாற்றம் பண்ணணுமா?
இது
இல்ல இது இப்படியே?
அது போட்டால் அப்படியே இருக்கலாம். நான் சொன்ன எந்த பொருளுமே கெட்டும் போகாது, கரைஞ்சும் போகாது.
ம்.
ஒரு 3-4 மாதம் கழிச்சு எண்ணெல்லாம் கசடாயிடும், கொஞ்சம் அழுக்கெல்லாம் சேர்ந்துடும். அப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் எல்லாம் எடுத்து இதெல்லாம் சுத்தமாக அலம்பிட்டு எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு பாத்திரத்தை திரும்பி அலம்பிட்டு திரும்பி எல்லாத்தையும் வச்சு இதே பொருளை திரும்பி உள்ளே போட்டுடலாம்.
ம்.
எதுவுமே கெடுற பொருள் கிடையாதுல்ல. இப்படி வச்சு விளக்கேற்றினா இதில் நம்ம போட்ட பொருள் அந்த எண்ணெயில் ஊறும். அந்த எண்ணெயிலேருந்து இந்த விஷயங்கள் நமக்கு பிரகாசிக்கும். இதில் கூடுதலாக நம்ம ஊற்றுற எண்ணெயில் கொஞ்சம் நெய் கலந்துக்கிறது நல்லது, தேங்காய் கலக்கிறது நல்லது.
ம்.
எல்லாத்தையும் தாண்டி அதிசயமாக ஒரு விஷயம் இருக்குது. தேன் இருக்குல்ல, தேன் ஒரு 10 சொட்டை ஊற்றிடணும் அதில், எண்ணெயில்.
ம். எண்ணெயில.
அந்த குடும்பம் அத்தனை சுபிட்சத்துக்கு வரும். இது அதிகமாக பழக்கத்தில் இல்லை. நான்லாம் இப்போவும் இங்கே ஹோமம் செய்யும்போது என்னுடைய குருதின்னு அதாவது இங்கே வந்து நான் நெய்யில் செய்கிற, இங்கே செய்யக்கூடிய நம்ம கோயிலில் செய்யக்கூடியதெல்லாம் எல்லாரும் நெய்யில் செய்வாங்க.
ம்.
நம்ம நெய்யிலேயே குருதி நெய்யின்னு, அதாவது ரத்தம் மாதிரி இருக்கும் குருதி நெய்யில் தேன் விட்டு கலந்து தான் பூஜை பண்ணுவேன்.
ம். ம். ம்.
எல்லாத்துக்குமே தேன் சேர்ப்பேன். நம்ம சும்மா ஆமாம், பலாபலன்கள் தேனை பற்றி அதை உலகத்திலே எச்சில் பிரசாதம் தேன் தான்.
அதுக்கு பலன் அதிகம்.
கடவுள் ஏற்றுக்கொண்ட ஒரு எச்சில் பிரசாதம் எதுன்னா தேனை தான். அதுக்கு பெரிய கதைகள்லாம் இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். அதனால் அதையும் அதில் கலந்துட்டு விளக்கேற்றிட்டு வந்தால் அந்த குடும்பம் இன்னைக்கு உதாரணத்துக்கு இப்போ நமக்கு வருது, இப்போ ஒரு நல்ல நாள், இப்போ வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையோ அல்லது ஒரு பௌர்ணமியோ ஏதோ ஒரு நல்ல நாள் அன்னைக்கு அவங்க அதை ஆரம்பிக்கணும். அப்போ அது ஆரம்பிக்கணும்னா சட்டுன்னு ஆரம்பிக்கக்கூடாது, ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கணும். ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து அந்த விளக்கை ஏற்றணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்றுறது ஏற்றினோம்னா அடுத்த ஆண்டுகளுக்கெல்லாம் அவங்க வீட்டில் மாற்றம் இருக்கும்.
சரி, இத நம்ம இப்ப கிளீன் பண்ணும்போது அன்னைக்கு விளக்கேத்துற முறை எப்படி இருக்கும்?
இல்லை, அது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம இது மேலே ஒரு பற்று வந்துடுச்சு அப்படின்னா ஒரு சின்ன விளக்கை ரெடி பண்ணி இந்த திரியை அப்படியே எரியிற போதே அதில் எடுத்து மாற்றிட்டு இதை க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி எடுத்து இதில் மாற்றிக்குவாங்க. இவ்வளோதான் விஷயம். அதில் திரி மாற்றணும்னா ஒரு திரியில் பற்ற வச்சுட்டு ஒரு திரியை எடுத்துருவாங்க. இவ்வளோதான். அது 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 மேலே பற்று வந்துட்டு அவங்களுக்கு ஐடியா வந்துடும். ஆனால் இதை வந்து இதை ஜாக்கிரதையாக செஞ்சுக்கணும். இது எந்நேரமும் எரியணும். தண்ணி எண்ணெயை ஊற்றி வச்சுட்டா ஒரு தினம் ஒரு நாள் ஒரு வேட்டி ஊற்றினாலுமே 24 மணி நேரம் ஏறும். இப்போ சில பேருக்கு டவுட் இருக்கும், நாங்கள் வந்து வெளியூர் போகிறோம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்வாங்க. எரியிற வரைக்கும் எரியட்டும். வெளியூர் போகும்போது ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் இல்லை, வீட்டை பூட்டிட்டு போகிறோன்னா பரவாயில்ல, அணைஞ்சிடும். வந்தவொடனே திரும்பி ஏற்றிங்க. பெண்கள் மாத விளக்குன்னு ஏற்கனவே கேட்டுட்டோம். மென்சஸ் டைம் வந்தால் என்ன பண்ணுறது, பெண்கள் தான் பண்ணுறாங்கன்னா அது பாட்டு எரிஞ்சிட்டு இருக்கட்டும். இருக்கிறவங்க யாராவது எண்ணெயை ஊற்றலாம்.
அவ்வளோதான். இன்னொன்று, பெண்கள் மாத விளக்கு நேரத்தில் இந்த விளக்கு எரியலாமா அப்படின்னா இது கணக்கே கிடையாது. ஏன்னா இதை செய்யறது வீட்டில் செய்யும் போது பெண்களுக்கு இதெல்லாம் உண்டுன்னு இயற்கையான ஒரு விஷயம்னும் போது இது தப்பும் கிடையாது. பசங்க யாராவது இருக்காங்க, கணவர் இருக்காருன்னா அவர் எண்ணெயை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி வச்சுட்டு போனால் பசங்க ஊற்றிட்டு போக போகுதுங்க, அவ்வளோதான். ஆனால் அது எரிஞ்சிட்டு இருக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. இந்த விளக்கை சாமி ரூம்லையும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம். சரி, சில பேர் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு வந்து கிச்சனோட சேர்ந்து சாமி ரூம் இருக்குது, எங்கள் வீட்டில் அவ்வளோதான் வசதினால எங்கேனாலும் வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இது வைக்கும்போது நான்வெஜ் சமைக்கிறது
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது தீட்டு, குடும்ப கணவன் மனைவி இல்லற விஷயமா இருக்கட்டும், அல்லது நான் வெஜிடேரியன் விஷயமா இருக்கட்டும், இல்லை இறந்தவர்கள் யாரோ தெரிஞ்சவங்க இறந்து போயிட்டாங்க, ரிலேஷன் இறந்து போயிட்டாங்கன்றதும் பார்க்க வேணாம். இது வந்து ஜென்மாந்திர கால விளக்கு. இதுக்கு பேர் இன்னொரு பேர் வந்து ஜென்மாந்திர கால விளக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது அதனால் இதுக்கு எந்த தோஷமும் கிடையாது. இது பாட்டு இது எரிஞ்சிட்டு இருக்கலாம், அது பாட்டு அது நடந்துக்கிட்டே இருக்கலாம். எதுக்கும் இது கிடையாது, எதுக்கும் தோஷமும் ஆகாது, இது எதுக்குமே இது கிடையாது. ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே பேசி போட்டிருக்கனால நிறைய கமெண்ட்டில் கேட்டிருந்தது அவருடைய அடிப்படையில் பேசுகிறேன். கணவன் மனைவி நாங்கள் ஒன்றா இருப்போமே, இது இது உள்ளே எரிஞ்சிட்டு இருக்கோம், இங்கே இருக்கும், அதற்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு தீட்டு சம்மந்தம் இல்லை. ஒரு வீட்டில் யாரோ இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு இப்போ அந்த தீட்டு அது சொல்லுவாங்க, ஒரு 3 நாள் 16 நாள் அந்த காரியம் வரைக்கும் பங்காளி இறந்து போயிட்டான் அப்படின்னா விளக்கேற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இது கிடையாது. ஏன்னா இது வருடாந்திரம், நீ அப்பப்போ ஏற்றுறதான் ஏற்றக்கூடாது. இதை வந்து நீ நிறுத்தவே வேண்டாம். எங்கே போனாலும் சரி, ஒரே ஒரு விஷயம் குறிப்பு மட்டும் கொடுப்பேன், இதை கவனமாக பார்த்துக்கணும். அதாவது எந்நேரமாக எரியறதுன்றதுனால நீங்கள் அதுக்கு ஒரு சேஃப்டி இருக்கணும். அந்த இடத்துல நெருப்பு இல்லையா வேற எங்கேயும் பட்டுறக்கூடாது, சேஃப்டியாக பார்த்து ஏற்றுனீங்கன்னா நல்லது. வெறும் நல்லது கிடையாது. பணம், பொருள், செல்வம், கௌரவம், குடும்பத்துக்கு கௌரவத்தை கொடுக்கும், அரசு பதவியை கொடுக்கும், அதிகாரத்தை கொடுக்கும். இதெல்லாம் இந்த விளக்கு கொடுக்கும்.
ம்.
அதிகாரத்தையும் கொடுக்கும், அரசு பதவிகளை கொடுக்கும், அந்தஸ்து கொடுக்கும், நிர்வாகத்திறனை கொடுக்கும். நிர்வாகத்திறனை நம்ம கீழே 10 பேர் வேலை செய்யலாம். அதனால் அந்த மாதிரி இந்த விளக்குக்கு அப்பேற்பட்ட ஒரு விஷயம். நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிட்டா போதும், அந்த குடும்பம் அத்தனை சுபிட்சங்கள் வரும். அதாவது அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வற்றாத அதில் அந்த எண்ணெய் வந்து வற்றக்கூடாது, இவ்வளோதான் விஷயம். அந்த எண்ணெய் வத்தாத வரைக்கும் இவர்களுக்கு வஸ்திரம்னா துணி வத்தாது, துணிக்கு குறையே இருக்காது, அன்னத்துக்கு குறை இருக்காது, பார்வைக்கு குறை இருக்கா, பார்வை நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதாவது கண்ணுக்கு கேடு இருக்காது, பார்வைக்கு குறை இருக்காது, இதெல்லாம் குறை இருக்காது.
கண் பார்வை.
தனதானியத்துக்கு குறை இருக்காது. தனதானியம்னா தெரியுமா, காசு, சாப்பாடு, இதுக்கும் குறை இருக்காது.
ம்.
அதிலே சொல்கிறாங்க. இன்னும் அந்த பாடல்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் நம்மள்தான் இருக்கும். உடையவரது, உடையவரதுன்னா நான் இருக்கிறேன்னா எந்தா இருக்கும், உடையவனுடையது ஆனால் சொத்து
ம். அவ்ளோ.
அப்படி. இதெல்லாம் அதனால தான் அந்த காலத்தில் ஜமீனில் வந்து இதை தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இன்றைக்கும் ஜமீனில் வந்து இதுக்கான வந்து அறையே இருக்கும், பகுதியே இருக்கும். அரண்மனையிலையும் இதுக்கான பகுதி இருக்கும். எந்நேரமும் விளக்கு எரியறதுக்கு. கோயிலுங்கள்லையும் அப்படி இருக்கணும்னா ராஜாக்கள்லாம் இதை செஞ்சது.
ம்.
இதை பற்றி பேசணும்னா இதோடைய பாடல்கள்லாம் நான் பெரிய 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 விஷயங்கள் இருக்குது. புத்திரபாக்கியம்லாம் வந்து குறையற்ற புத்திரபாக்கியம், குறையே இருக்காது அப்படின்றாங்க. அது மாதிரி நிறைய குறிப்புகள் இருக்குது இதுக்கு. அதனால தான் இன்றைக்கும் பல கோயில்களில் இந்த அகண்ட தீபம் இல்லை நந்தா தீபம், ஜென்ம தீபம் அப்படிலாம் சொல்லப்படுறது உண்டு.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்குற நேயர்களுக்கு இது ரொம்ப புதிய தகவலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நேயர்கள் நிச்சயமா வீட்ல வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த நந்தா விளக்கை பத்தி நிறைய புதிய விஷயங்களை எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.